Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். உத்திராட நட்சத்திரம் காரர்களின் பிறப்பின் ரகசியம் என்ன? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட மூன்றாவது நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சூரியனோட கடைசி நட்சத்திரம். முதல்ல வந்து கார்த்திகை நட்சத்திரம் முதல்ல வரும். கிருத்திகைன்னு சொல்லுவோம் இல்லையா? கார்த்திகை நட்சத்திரம் வர நாள்கள் தான் கிருத்திகைன்னு நம்ம சொல்கிறோம். கார்த்திகை நட்சத்திரம் முதல்ல வரும், உத்திரம் நட்சத்திரம் இரண்டாவது, உத்திராடம் மூன்றாவது. இந்த உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசுலையும், மற்ற மூன்று பாதங்கள் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகரத்துலையும் வந் வரும். இதில் வந்து உத்திராட நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நட்சத்திரத்தில் வந்து இருபத்தோராவது நட்சத்திரமாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உக்கிரமான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சூடான ஒரு நட்சத்திரம். கார்த்தி கிருத்திகை நட்சத்திரத்திலும் சூடான நட்சத்திரம். கிருத்திகையில் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப சூடான நட்சத்திரம் அது. அந்த மாதிரி உத்திரம் உத்திராடமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடல் வாகு கொண்டு இருப்பாங்க. உடல் வாகு நல்லா இருக்கும். நல்ல நிமிர்ந்த நட, ஒரு அதிகார தோனி அப்படின்றது எப்போவுமே இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அரசு உத்தியோகம், அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கவர்மெண்ட்டுனாவே சூரியன் தான். ஸோ அந்த மாதிரி சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உடல் வாகு இருக்கும். ஆனால் நீங்கள் அதை என்ன செய்வீர்கள் என்றால், உடம்பு நல்லா அடித்தா தாங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ரொம்ப அடிச்சுட்டே இருப்பீங்க. தப்பு தப்பான விஷயங்களில் மனப்போக்கு மனக்கட்டுப்பாடு இல்லாமல் நல்லா அடித்து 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 அது ஒரு ஒரு குடிப்பழக்கமோ இல்லைன்னா வந்து சிகரெட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்களோ, அடிக்ட்டு, டீ காஃபி அடிக்டோ, எதுவுமே வந்து அடிக்ஷன் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அடிக்ஷன் ஆகி அதில் வெளியில் அதில் அப்புறம் அதில் வெளியில் வந்து உடம்பு தான் முக்கியன்றதை ரொம்ப லேட்டாக தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதுதான் உங்கள் டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா பருவ வயதிலே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேயே வந்து உங்களுக்கு வந்து ராகுதசை வந்துடும் அப்படின்றதுனால இன்னும் உத்திராடம் ரெண்டு மூன்று பாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகுதசை வந்து பதினெட்டு வயசுலேயே வந்துடும், பதினஞ்சு வயசுலேயே கூட வந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகுதசை வந்து வந்த உடனே கெட்ட பழக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பருவ வயசில் ராகு திசை வர்றதுனால பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வீக்காக, இல்லை ஆண்கள் சம்மந்தப்பட்ட பெண்கள் அந்த ஆண்கள், ஆண்கள் அந்த பெண்கள், ஸோ இந்த மாதிரி உயிராற்றலை வீணடிக்கிற விஷயங்கள். ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப தெளிவாக இருக்கணும் நீங்கள். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து பெருசாக சாதிக்க முடியும். ஏன்னா உத்திராட நட்சத்திரம் அவ்வளோ பவர்ஃபுல்லான நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிற நீங்களுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல் தான். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. அதாவது அனுமாரோட பலம் அனுமாருக்கே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ராமாயணத்தில் வந்து ஆஞ்சநேயரோட பலம் ஆஞ்சநேயருக்கே தெரியாது. கடைசியில் அதை ஜாம்பவான் வந்து சொல்லும்போது தான் அவருக்கு மொத்தமுமே ஞாபகம் வரும். அது வந்து ஒரு சின்ன வயசில் வாங்கின முனிவர்கிட்ட வாங்கின சாபத்தினால அது மாதிரி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆஞ்சநேயரோட பலம் ஆஞ்சநேயருக்கு தெரியாதுன்ற மாதிரி உங்களோட பலம் உங்களுக்கே தெரியாது என்பது தான் உண்மை. ஏன்னா யார் எது கேட்டாலும் இல்லை மறுக்காமல் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கணுன்ற தன்மையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள். ஆனால் உங்ககிட்ட இருக்கணும்ல, இருந்தால் தானே கொடுக்க முடியும். ஸோ இல்லாமல் இருந்தால் எப்படி கொடுக்க முடியும்? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுடைய வருமானம் அப்படின்றது வந்து மிக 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 குறைவு. அவங்க அப்பா அம்மாவுக்கும் மிக மிக குறைவு தான். ஓகேங்களா? ரொம்ப அதாவது எல்லாருக்கும் சொல்லலை, நூறு பேரில் ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதில் வறுமை என்பது தான் இருக்கும். ஆனால் இவர்களே வந்து நீங்களே வந்து சொந்த உழைப்பின் மூலியமாக பெரிய அளவில் சம்பாதித்து வளரக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். ஆனால் அந்த ஒரு சீரியஸ்னஸ்ஸாக நீங்கள் இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸ்னஸ்ஸாக வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒழிய நீங்கள் முன்னேற முடியாது. ஓகேங்களா? ரொம்ப வந்து வெகுளித்தனம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து கோட்டை விட்டவங்க தான் ஜாஸ்தி உத்திராட நட்சத்திரக்காரங்க. என்ன தான் உத்திராட நட்சத்திரக்காரங்க அருமை பெருமைகள் அவ்வளோ சொன்னாலும் நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே வந்து நிறைய உத்திராட நட்சத்திரத்துக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. சரிங்களா? கதை கதையாக நிறைய சொல்லியிருப்பாங்க. அது இந்த கதையை வச்சு ஒரு ரெண்டாயிரம் குழந்தைங்க சோறு ஊட்டலான்ற அளவுக்கு கதை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வீரர்கள், தீரர்கள், வல்லவர்கள். இப்போ நான் நாலு நிமிஷமாக நானும் அதுதான் சொன்னேன். ஆனால் உண்மை என்னவெனில் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எப்போ கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வந்து நீங்கள் மெச்சூரிட்டியாக பார்க்கணும். அதாவது சீரியஸாக பார்க்கணும். ஒரு ஒரு நிகழ்வும் நமக்கு வந்து ஏன் நடக்குது, சீரியஸாக நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா இந்த எல்லா வீர தீர செயல்களுக்கும் நீங்கள் வல்லவர், பெரிய ஆள் நீங்கள் தான். ஆனால் நீங்கள் சீரியஸாக பார்க்க பார்க்காம போவான், உடம்பு தான் அடித்தா தாங்குதே, என்ன நம்ம பார்க்காததா, நான் பார்க்காத பிரச்சனையா அப்படின்னா அப்போ நீங்கள் பிரச்சனையை வரவேற்கிறீங்கன்னு அர்த்தம். எதுக்கு எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு எதுக்கு பயப்படணும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை வந்து கண்டு அஞ்சணும், நமக்கு தேவையில்ல, அந்த பிரச்சனை வேணான்னு நினைக்கணும். நான் பார்க்காத பிரச்சனையானா குழிக்குள்ளே தான் விழுவீங்க. நான் பார்க்காத குழியா, நான் பார்க்காத கிணறான்னா கிண கிணத்துல தான் விழணும். ஸோ அப்போ வந்து தேவையானதுக்கு பயப்படணும், தேவையில்லாததுக்கு பய ஜென்ரலாக பயப்பட மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ பயப்படுற மாதிரி நடிப்பீங்க. ஆனால் ஒரு அதாவது ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும், மெனக்கெடுத்து நீங்கள் செய்யணும். அதை விட்டுட்டு எவ்வளோ எவ்வளோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படின்ற மாதிரி சுற்றிட்டு இருந்தீங்கன்னா பொறுப்பு இல்லாமல் சுற்றாதீங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் சொல்லலை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கவனம் கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களால் எல்லாமே முடியும். எல்லா பேரும் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஏன்னா உழைப்பதில் வல்லவர்கள். அதாவது அந்த காலத்தில் வந்து பழமொழியே சொல்லுவாங்க, அதாவது ஊர் ஓரமாக உனக்கு ஒரு கழனியும் உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு பையனும் இருந்தால் போதும். அதாவது ஒரு மனுஷனுக்கு, ஒரு ஃபேமிலி மேனுக்கு உத்திராட நட்சத்திரத்தில் ப ஒரு குழந்தையும் ஊரோரமாக ஒரு கழனியும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் வளர்ந்து அதை உழுது பொழைச்சிப்பான், எப்படி இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவான் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். ஸோ அந்தளவுக்கு வந்து உழைப்பதில் வல்லவர்கள், நேர்மையானவர்கள் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெகுளித்தனத்தினால, ரொம்ப இன்னொருத்தரை பற்றி சிந்தனையினால், உங்கள் மேலே செல்ஃப் கவனம், செல்ஃப் ஃபோக்கஸ் இல்லாததுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சந்திப்பீங்க. ஸோ வாழ்க்கையை வந்து நீங்கள் சீரியஸாக பார்த்தா மட்டும்தான் வாழ்க்கையை உங்களால் பெரிய அளவில் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். அதாவது வச்சா குடுமி சிரைச்சா மட்டும் தான் உங்கள் கதை. ஓகேங்களா? நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா பெரிய அளவில் வர முடியும். இல்லை ஃபோக்கஸ் இல்லாமல் ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்க வாழ்க்கையில் அப்படின்னா நீங்கள் வந்து சுத்தமாக ஜீரோலேருந்து பத்து கூட தாண்ட முடியாது, பத்து கூட தாண்ட முடியாது. ஓகேங்களா? நீங்கள் ஃபார்ட்டி ஃபிஃப்டிலாம் வாய்ப்பு இல்லை. அடித்தா எண்பது தொண்ணூறு, இல்லைன்னா பத்து. இதுதான் உங்களுடைய நிலைமை. ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வந்து பார்க்கும்போது திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். மேக்ஸிமம் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜை விட லவ் மேரேஜ் அதிகமாக அமையும். எல்லாருக்கும் இல்லை, மேக்ஸிமம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க நிச்சயமாக ஒத்து போக மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நிறைய வந்து மேஷராசி அப்பா அம்மாவாக இருப்பாங்க. மேஷ மேக்ஸிமம் உத்தா உத்திராடம் பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கிட்ட தான் சிக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து சிம்ம ராசிக்கிட்ட சிக்கும். அதையும் விட்டிங்கன்னா கும்பம், கடகம் இப்படி போய் சிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் உத்திராடம்னா அப்பாவோட ஆகாது. ஏன்னா அப்பாவோட அப்பாவுக்கு உங்களுக்கு வந்து போட்டி போட்டா போட்டி தான். ஒன்று அப்பா வந்து அப்பா வந்து யூஸ்லெஸ்ஸாக இருப்பார். பெரிய அளவில் அவரால் எந்த நல்லதும் அவர் அவரால் பண்ண முடியாது. இல்லை பண்ணுற நிலைமையில் அவர் இருக்க மாட்டார். குடிகாரராக இருப்பார், பொறுப்பு இல்லாமல் இருப்பார். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். நல்லா இருந்தாலும் அப்பாவோட அன்பை பெற முயன்றாலும் அது நடக்காது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ என்னென்ன என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தேவையானதை செய்து விட்டு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்களும் முதல்ல வந்து உத்திராட நட்சத்திரமாக நீங்கள் இருக்கீங்கன்னா வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? அது அது வந்து நீங்கள் சொந்த செலவில் நீங்களே வச்சுக்கக்குள்ள வச்சுக்கக்கூடிய ஒரு சூனியம். ஓகேங்களா? ஸோ வீட்டில் இருக்கிறவங்க தப்பாகவே இருந்தாலும் நீங்கள் நே நீதி நேர்மை நியாயம்லாம் பேசிகிட்டு உக்காந்துட்ருக்காதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களோட பிரச்சனை பண்ணிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு முதல் நல்லது. ஓகேங்களா? உங்களுக்கு அப்போ தான் நிம்மதி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அடுத்த வேலையை வந்து ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ என்னென்னா என்னன்ட்டு அவங்களுக்கு தேவையான செஞ்சுட்டு விலகிக்கோங்க. உங்கள் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உத்திராட நட்சத்திரத்துக்கு தொழில்தான் சிறந்து அமையும். வேலையை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டு ஒர்க் நிறையா அமையும். காலைல போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து வேலை செய்கிற மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் அலைய அலையிற மாதிரி இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நாயா பேயா அலையணும் எதுவாக இருந்தாலும். ஆனால் அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அமையும். மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் ஜாபில் போய் உக்காந்தாலும் கொஞ்சம் ஹை லெவலில் கிடைக்கும். அதாவது ஹை லெவலில் கிடைக்கும்னா என்னென்னா ஒரு தாசில்தார் அந்த மாதிரிலாம் வந்து போக முடியும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட போக முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம். உங்களுக்கு மேக்ஸிமம் காதல் திருமணம் அமையும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். மேக்ஸி எது அரேஞ்ச் மேரேஜோ இல்லை விருப்ப திருமணமோ எதுவாக இருந்தாலும் ரிஷபம் கடகம் விருச்சிகத்தை தவிர்த்துருங்க. அதே மாதிரி தனுசில் வந்து மூல நட்சத்திரத்தை தவிர்த்துருங்க. கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரத்தையும் தவிர்த்துருங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுனம் கன்னி மகரம், மிதுனம் கன்னி துலாம் வரும். மகரம் அவ்வளோ செட் ஆகாது. மீனம் மிதுனம் கன்னி துலாம் இதெல்லாம் நல்லா செட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ராகு எந்த அளவுக்கு இருக்காரோ அதுதான் உங்களுடைய சக்ஸஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நீங்கள் புத்தி தெளியும் போது ராகு தசை வந்துடும். ஓகேங்களா? ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் உங்களுக்கு ராகு தசை வந்துடும் அட்லீஸ்ட். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே கூட வரலாம். அது முடியும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயசு ஆகிடும். பதினெட்டு வருஷம் ராகு தசை நாற்பது வயசில் தான் முடியும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகு நல்லா இருக்கணும். ராகு நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து பெருசாக அச்சீவ்மெண்ட் பண்ணி நாலு பேர் நிரூபிக்க முடியும். நிரூபிக்கிறது மீன்ஸ் என்ன, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதுக்காக சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து ராகு தசை நல்லா இல்லை சப்போஸ் அப்படின்னா அது அது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயசு ஆகிடும் உங்களுக்கு. அடுத்து குரு தசை வரும்போது குரு தசை நல்லா இருக்குன்னே கூட வச்சுக்கோங்க, நாற்பது வயசு ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு அதாவது நீங்கள் நிரூபிக்கணும்னு நினைக்கிற ஆள்லாம் வந்து வயசான கழக்கட்டை ஆகிடுவாங்க, இல்லைன்னா இருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஏன்னா முப்பது வயசு, நீங்கள் முப்பது வயசு ஆ தாண்டும் போதே ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசு இருக்கும் ஜென்ரலாக பெரியவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களால் ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஜெயிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களால் எல்லாமே முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம், ஆஞ்சநேயரோட குருவே சூரியன் தான். ஓகேங்களா? ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயரோட ஃபுல் சப்போர்ட் வந்து உங்களுக்கு எப்போயுமே உண்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடும் ரொம்ப சிறந்தது. பெருமாள் வழிபாடும் ரொம்ப சிறந்தது. சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது மிக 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 சிறந்தது. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு மிக நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வந்து உங்கள் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.